ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
ஒவ்வொரு பௌர்ணமியின் போதும் கிரிவலம் அப்படின்னு சொன்னோடனே நமக்கு நினைவுக்கு வர்றதுங்க அண்ணாமலையாருடைய கிரிவலம் தாங்க. உலக மக்கள் அத்தனை பேர்த்துக்கு தெரியும். அப்புறம் பழனி முருகன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி மலை சார்ந்த பகுதியில் மலையை ஒட்டி இருக்க கோயில்கள் இருக்கக்கூடிய சிவன் ஆலயம், முருகன் ஆலயம், ஏதேனும் ஒரு ஆலயத்தில் இந்த கிரிவலம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குங்க. இப்போ அந்த அடிப்படையில் நம்ம ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் வந்துங்க 9 மாதங்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன டீமாக தொடங்கப்பட்டது தான் நம்ம சிவகிரி வேலாயுத சாமி கோயிலுக்கு ஏத்தமாக இருக்கிற அரச மரத்தடியில் விநாயகர் இருக்காங்க இல்லைங்களா, அங்கேருந்து புறப்பட்டுருக்காங்க. சும்மா ஒரு 10 பேர்த்துக்கு குறைவான நண்பர்கள் தான் ஒருங்கிணைந்து தொடங்கப்பட்ட நிகழ்ச்சி வந்துங்க. அது இன்னைக்கு என்னவா மாறி இருக்குன்னா, ஒரு 30-40 பேர், குறைந்தபட்சம் 30லேருந்து 50 பேர் கலந்துக்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்பாகவும், அதன் பிறகு அதுக்கு வந்து பிரசாதம் கொடுக்குற மாதிரியாகவும் சில தன்னார்வலர்கள் சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தரான நம்ம அருள்மலை அப்படிங்கிறவங்கள வந்துங்க நம்ம சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அவர் இதை பற்றின முழு விவரங்கள் சொல்கிறாங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, இயல்பாகவே நம்ம வந்துங்க சிவகிரி அமைப்பு வந்து நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டியும் கிரிவலம் போகிற மாதிரி அமைஞ்சிச்சு. ஒரு மிக சக்தி வாய்ந்த பழமையான ஆலயம் வந்துங்க ஊரினுடைய நடுமையத்தில் இருக்குது. அதை சுற்றி தான் ஊர். அப்போங்கிறப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டினா, நீங்கள் ஏதாவது பொருள் வாங்குறதுக்கு வந்தீங்கனாலே கிரிவலம் வராமல் வாங்க முடியாது. நான் இப்போ தோணுது எனக்கு, இந்த சிவகிரியில் இருக்கிறவங்களாம் எதுக்கு இவ்வளவு நுட்பமான அறிவோடு இருக்காங்கன்னு யோசிச்சா, இயற்கையாகவே நம்மெல்லாம் வந்து கிரிவலம் வந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். என்ன அந்த உணர்வு இல்லை, அவ்வளோதான். அந்த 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 உணர்வு நோக்கி போகாமையே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கிறோம். வாகனத்து மூலமாகவோ நடந்தோ, மாலை நேரங்களில் வரக்கூடிய வாக்கிங் இருக்கிற நண்பர்கள் அத்தனை பேர்த்தையும் பார்த்தீங்கன்னா இந்த கிரிவலம் இல்லாமல் இருக்காது. நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெரிய கிரிவலமாக போட்டிங்கன்னா ஒன்று ஆஸ்பத்திரி சுற்றி வரணும், ஆஸ்பத்திரி போய் சந்தமேடு போய் அப்படியே வந்தீங்கனாலும் திருப்பியும் இந்த கிரிவலத்துக்குள்ளே வந்துடணும். ஒரு மிக அற்புதமான புவியியல் அமைப்பை கொண்ட இந்த சிவகிரி நகரத்தில் இந்த அருள்மலை வந்துங்க தன்னுடைய டீமோடு சேர்ந்து மிகச்சிறப்பாக இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து நாமளும் கைகோர்த்து கொள்ளலாம்.
இரவு 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் கிரிவலம்ங்க.
வர்ற தைப்பூசத்தை முன்னிட்டு சிறப்பாக இருக்கும்.
ஆமாங்க, ஆமாங்க. நல்லபடியா பண்ணுவோம். அதே சமயத்துல வர்றவங்களுக்கு ஒரு சின்ன அன்னதானம் மட்டும் கொடுப்போங்க.
சரி. ம்.
எப்பவுமே மாசம் மாசம் கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
ஓ, அதுக்கெல்லாம் எப்படி ஸ்பான்சரு?
இல்லைங்க, இல்லைங்க. யார்கிட்டயும் நாங்க நன்கொடை கேட்கறதே இல்லை. நாங்க ஒரு 4 பேர் சேர்ந்து எங்க சொந்த செலவுலயே பண்ணிக்கிறோம்.
ம். யார் யார்?
நானு, பக்கத்துல உமாகட் பீச் பூபதி, பக்கத்து கடைக்காரர் செல்வமுருகன், அப்புறம் கணபதினு ஒருத்தருங்க, அப்புறம் தெற்கு பாலத்துல பணக்காரர் இருப்பார் இல்லைங்க, அவர் ஒன்று.
ம். சூப்பர். ஆ. சரிங்க சரிங்க. ஆ, அவர் சேர்ந்துக்கிறாரா?
எல்லாமே சேர்ந்து ஆளுக்கு 10 300 300 போட்டு இந்த விஷயத்த யார்கிட்டையும் கேட்கக்கூடாதுன்னு இந்த 9 மாசமாவே கொள்கையாக தான் இருக்கிறோம்.
ஆ ஆ. ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா எல்லா ஆமாங்க, ஆமா.
இப்போ இது ஆரம்பிச்சு 9 மாதம் ஆயிடுச்சு.
அதாவது இப்போ ஆடி போறத்தன்னைக்கு ஆரம்பிச்சோங்க. ஆடி மாசம் பௌர்ணமிக்கு ஆரம்பிச்சோம்.
சரி சரி சரி.
ஆடி போறதுக்கு ஆரம்பிச்சு அதுல இருந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் சிறப்பாக கிரிவலத்தை கொண்டு வந்துட்டு 3 ரவுண்டு வருவாங்க எப்பவுமே.
ம். சரிங்க.
ஒவ்வொரு மாசங்கள் சூழ்நிலை மாறிச்சுன்னா ஒரு ரவுண்டு மட்டும் வருவோம்.
அதான் குளிர் அது மாரி இருந்ததுன்னா. ஆ.
ஆமாங்க ஆமாங்க. என்ன ஐப்பசிலாம் மழை வரமா இருந்தப்போ ஒரு ரவுண்டோடு முடிச்சுக்கிட்டோம்.
அதான், அதான், அதான்.
அப்புறம் வந்து கரெக்டாக வேலாயுசாமி கோயிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அரச மரத்தடி விநாயகர் கோயிலில் ஆரம்பிச்சு பஜனை பாடிக்கிட்டே வர்றது.
ம்.
ஏன்னா சிவகிரி பொறுத்த வரைக்கும் பஜனையே வந்து குறைஞ்சிருச்சுங்க. முந்தியெல்லாம் மாரியம், அதாவது மார்கழி மாதம் மட்டுமே பஜனை பண்ணிட்டு இருந்தாங்க பெரியவங்க.
ஆ. சரி, சரிங்க.
இப்போ வந்து நம்ம அதை கையில் எடுத்துருக்கோம். சரி, பக்தி கொஞ்சமாவது கொஞ்சம் பக்தின்னு கொண்டு போகும்.
என்ன மாரி பாடுவீங்க? பாடுங்க பார்க்கலாம்.
இல்லைங்க, அதை இந்த இஸ்கான் கோயிலில் பாடுவாங்களே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு பாடுவாங்களாங்க.
ஆ.
அது ஒன்று.
சரிங்க.
அப்புறம் அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலமே அருணாச்சலா அப்படிங்கிறதுங்க.
ம்.
அதே மாதிரி முருகன் பாட்டு, ஏறு மயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று அப்படின்னு வருமில்லங்க, அந்த மாதிரிங்க.
சரிங்க, சரிங்க. ஆ. ஆமா, ஆமா, ஆமா. ஓ! Super, super.
First Pillaiyar கும்பிடும்போது பிள்ளையார்ட்ட ஆரம்பிச்சிருவோம், பிள்ளையார் பிள்ளையார் அப்படின்ட்டு.
சரிங்க, சரிங்க.
எல்லாம் வரிசையாக 5 சாமிகளையும் கொண்டு வருவோம்னு வைங்களேன். விநாயகர், முருகன், சிவன், பார்வதி, விஷ்ணு, அப்படி கொண்டு வருவோங்க.
ஆ. ம். அது சரி, அது சரி. ஆ.
கரெக்டாக கொண்டு வந்துட்டு முதல் நோக்கம் எல்லா ஜனங்களும் பாடுவாங்க, அதுதான் விஷயம் வைங்களேன்.
ஆ.
ஏன்னா நாங்கள் மட்டுமே பாடுறதில்ல, எல்லாத்தையும் பாட வைப்போம்.
ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்புறம் வந்து நாளைக்கு காமாட்சி அம்மன் பண்டிகைக்கு இந்த மாதிரி பஜனை இருக்குதுன்னு வைங்களேன், எங்களை வச்சிருக்கோம்.
அடேங்கப்பா! பரவாயில்லையே ஒரு ஸ்டெப்பு இன்னொரு ஸ்டெப் போறீங்க.
அவங்க மேடை நிகழ்ச்சியை ஒன்று கொண்டு போயிருக்கிறோம்.
அடேங்கப்பா! ஆ.
என்ன நாங்கள் மட்டுமே, பெரிய ஆள்கள் யாரும் கிடையாதுங்க. இந்த இதே டீம் தான் வந்து மேடையிலே வந்து 1 மணி நேரம் 14ஆம் தேதின்னு வைங்களேன்.
இதே டீம் தான். ம். அது சரி, அது சரி. ஆ.
கிரிவலம் குழுன்னு போட்டு சரி செய்யலாம் அப்படின்ட்டு இறங்கி பார்ப்போங்க.
ஆ. ஆ.
1 மணி நேரம் இப்போ நமக்கு ஒரு பயிற்சி எடுத்த மாதிரியாச்சு.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ. இப்ப எத்தன பேர் மினிமம் வர்றாங்க இங்க?
ஏன்னா எல்லாமே சினிமா இல்லைங்க, 30க்கு மேலதாங்க. முதல் மாசம் நாங்கள் ஆரம்பிக்கும் போது எதிர்பார்க்கவே இல்லை, ஒரு 10 பேர் தான் வருவாங்கன்னு நினைச்சோம்.
சரிங்க.
முதல் மாசமே 28 பேர் வந்தாங்க.
அடேங்கப்பா! ஆ.
அது பூபதி ஒன்று, அந்த இன்ஜினியர் கோபால் இருக்கார்லங்க அவரு, அப்புறம் ஆடிட்டர் கோபால்னு வருவாங்க.
ஆமாங்க. ம்.
மறுபடியும் எல்லா நபர்களும் கலந்துக்கிட்டாங்க.
ஆஹ.
வேளாங்கட்டு மணியார் பையன் ரவி, அந்த கைலாசம் எல்லாமே கலந்துக்கிட்டோம்.
ம். சரிங்க.
அப்புறம் லேடிஸ் அதிகமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ.
ஏன்னா இங்கிருந்து திருவண்ணாமலை போய் செலவு பண்ணிட்டு போக முடியாதுங்க நிறைய பேர்த்துக்கு.
அது சரி, அது சரி. ஆ.
கிரிவலம்னாலே நிறைய பேர் திருவண்ணாமலத்தை நினைப்பாங்க, செலவு பண்ணணும்னு நினைப்பாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நாங்கள் அந்த காசத்தை வந்து அங்கே போகலான்னு ஆசைப்பட்ட காசை இங்கே செலவு பண்றோம்.
ஒரு தொடக்க புள்ளியா வச்சோம்னா, அப்புறம் எல்லாமே விரிவடைஞ்சிரும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ம்.
இப்போ இங்கெல்லாம் வர ஆரம்பிச்சாங்க. 100 பேர்த்துக்கு மேலாம் வந்தாங்க.
ஆ, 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 ஆ.
போன மாசத்துக்கு முன்னாடியே, போன மாசம் வந்து மங்களி நோம்பினங்காட்டி வர முடியலைங்க ஜனங்களால.
ஓ! அப்படியா? ஆமா கரெக்ட்டா தேதி அந்த தேதி வந்துருச்சு.
ஆமாங்க, என்ன கரெக்டாக ஆமாம், பௌர்ணமி கிரிவலம் வரும்போது திருவாதிரை நோம்பி வந்துட்டுங்காட்டி லேடிஸ்னால வர முடியல.
ம்.
காலனிலிருந்து வருவாங்க, 20 பேர் பக்கமாக நெசவாள காலனிலிருந்து வருவாங்க.
ஆ.
இங்கிருந்து வந்தாங்க எல்லாமே. பரமேஸ்வரி அக்கா, சத்திவேலு சம்சார், பானுமதி, மறுபடியும் நிறைய லேடிஸ் வந்தாங்க.
சரி, சரி, சரி. ம்.
வராங்க எல்லாருமே வந்து எல்லாம்.
இப்ப நாளைக்கு என்ன பிரசாதம் குடுக்குறதா திட்டம்?
நாளைக்கு வந்து தக்காளி சாப்பாடு தாங்க.
எங்க இது?
என்ன இல்லைங்க, அங்க பக்கத்துலயே சொல்லிட்டோம். அவங்க வந்து அங்க எதிர்த்தாப்புல கோயிலுக்கு எதிர்த்து நம்ம கடைக்கு பக்கத்துலயே இருக்கக்கூடியவங்க.
ஆ, ஆ, ஆ.
அந்த பூவாயத்தா அப்படின்னு செஞ்சு தந்தாங்க.
பரவால்ல. எப்பவுமே பெர்மனன்ட்டா அவங்களே வச்சுக்கிறது.
ஆமாங்க, ஆமாங்க. அவங்களே செஞ்சு தருவாங்க. எப்பவுமே கணபதியோட சம்சாரம் தான் செய்வாங்க.
சரிங்க.
நாளைக்கு வந்து அங்க அவங்க மகாமாரியம்மன் கோயில்ல சாப்பாடு செய்யற வேலையெல்லாம் இருக்கிறதுனால நாளைக்கு கூட நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இங்க.
ஓ! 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 மையார் பூசை எல்லா பக்கம் போடுறாங்க.
ஆமாங்க. நாளைக்கு மையார் பூசை எல்லா பக்கம் போடுறதுனால நம்ம வந்து கொஞ்சம் குறைவா ஒரு 5 கிலோ மட்டும் போட்டுக்கலாம் சாப்பாடு அப்படின்னு விட்டோம்னு வைங்களேன்.
ஆ. சரி, சரி, சரி. ஆ, ஆ, ஆ. இப்ப எங்கெங்க மையார் பூசை போடுறாங்கன்னு தெரியுமா?
நாளைக்கு இங்க நெசவாளர் காலனியில் ஒரு பக்கம் போடுறாங்க.
ஆமா.
அப்புறம் வந்து மகாமாரியம்மன் கோயில் ஒன்று, புதுவிநாயகர் கோயில், காமாட்சி அம்மன் கோயில் மத்தியானம் போடுறாங்க.
ஓ! ஓ! மத்தியானம் அது ஒரு வேள அங்க சாப்பிட்டுக்கலாம்.
அவங்க கனரா பேங்க்லயுமே மத்தியானம் போடுறாங்க, நைட்டு போடுறாங்க.
ஓ! எல்லாமே ஏறக்குறைய ஒரே நாள் தான் வருது.
பண்றாங்க. நம்ம அதனாலதான் வந்து
இப்ப கனரா பேங்க் இருக்கிறவங்க டைம் டேபிள்ல ஒரு காலத்துல போட்டாங்கல்ல?
ஆமாங்க, ஒரு டைனிங் டேபிள் வச்சுதான் போடுறாங்க அங்க எப்பவுமே.
இப்போ உண்டா?
இன்னைக்கு நாளைக்கு எப்படின்னு தெரியலைங்க.
தெரியல. ஆனா கொஞ்ச நாளாவே அந்த டைனிங் டேபிள் வச்சு தான் போட்டுட்டு இருந்தாங்க.
ஆமாங்க, ஆமாங்க. அது பண்றாங்க.
ரொம்ப சிறப்பா இருந்தது அது.
பரவாயில்லைங்க.
ஆனா வேற எங்கேயும் இந்த மாரி இல்ல. வேற இப்ப நம்ம இருக்கிற இப்ப இருக்க நாங்க இங்க பாப்பிரெட்டிப்பட்டி, இந்த பொம்மிடி இந்த ஏரியாவில் தருமபுரி மாவட்டத்துல இருக்கிறோம்.
டைனிங் டே. <laughs> ஆ. ஓஹோ! சரிங்க.
நானும் வர்றவங்க பணம் கட்ட வர்றவங்கலாம் விசாரிக்கிறது, இங்கெல்லாம் தைப்பூசம் ஏதாவது விசேஷம் உண்டான்னு.
ம், ம், ம்.
அப்படின்னு என்னன்னு கேட்கறாங்க. ஒண்ணும் பெரிய சிறப்பு இல்ல.
ஏங்க அதாவது ஈரோடு மாவட்டம் தாங்க இந்த மாதிரி அன்னதானத்துக்கு. அது சிவகிரி வந்து தைப்பூசம்னா ரோடு முழுக்க சாப்பாடு போடுறது சிவகிரியோட வேலையே.
ஆ. நான் சொன்னேன் இந்த மாரி எங்க ஊர்ல தெரு தெரு போடுவோம்.
ஆ, ஆ.
எல்லாரும் மண் தரையில உட்காந்து சமமா எல்லா மக்களும் உட்காந்து சாப்பிடுவோம்.
எங்க இதுக்கு பேர் தாங்க சமபந்திங்கிறது. என்னங்க ஏற்றத்தாழ்வே இல்லாம.
அவ்வளோ சிறப்பா இருக்கும். மாசம் மனிதர்கள்லாம் உற்சாகமா சாப்பிடுவாங்க.
ஆமா.
ஒரு சிப்ப அரிசி குடுக்குறவங்க குடுப்பாங்க.
ம்.
ஒரு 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 படி அரிசி குடுத்துட்டு வரவங்களும் இருக்காங்க.
ஆமாங்க, ஆமா. ம். எல்லாருமே குடும்பத்தோட சாப்பிடுறாங்க.
இல்ல என்னால எதுவும் முடியல, உடல் உழைப்பு மட்டும் குடுக்குறேன்னு சொல்லி சமைக்கிறதுக்கு வரவங்க இருப்பாங்க.
வருவாங்க, பரிமாறுறாங்க.
பரிமாறவங்க இருப்பாங்க.
ஆமாங்க, ஆமாங்க. ம்.
அவ்வளோ ஜெகஜோதியா இருக்கும். ஆண், பொண்ணு அத்தனையும் வேலை செய்யும். பொடுசெல்லாம் தண்ணி ஊத்தும்.
ம். ஆமா, எல்லாருமே கலந்து செய்யறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஒற்றுமையாட்ட திருவிழா மாதிரிங்க.
அதான் இதெல்லாம் நாம வந்து தொடர்ந்து உங்கள மாரி இருக்கிறவங்கலாம் முன்னாடி நின்னு நடத்தி சிறப்பா பண்ணணும்.
என்ன பண்றோம். உண்மைதான், உண்மை. இங்கே வந்து இன்னைக்கு ஆமா.
ஏன்னா நான் வேற ஏரியாவுல இல்ல இது.
ஓ நீங்க <laughs> ஆ, ஆ, ஆ.
மத்தவங்கலாம் கேள்விப்படுறதுக்கே ஆச்சரியமா இருக்குது. என்ன தரையில உட்காந்து சாப்பிடுவீங்களா?
அது ரோட்ல உட்கார்ந்து.
எல்லாம் கூச்சமில்லாம உட்காருவீங்களாங்க. நான் எங்களுக்கெல்லாம் ஒரு கூச்சமும் இல்ல.
ஆமா.
<laughs>
ரோட்ல உட்கார்ந்து சாப்பிடுறோம்லங்க. எவ்வளவு பெரிய பணக்காரரா இருந்தாலும் கீழே வந்து உட்கார்றது சாதாரணம் இல்லைங்க அது.
அ, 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 அ.
அதனாலதான் நாங்க இந்த கிரிவலத்தை கொண்டு வந்தது காரணமே.
பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
உமா பெரிய ஏன்னா உமா ஏங்க ஆமாங்க.
உங்க எண்ணம் தான் முக்கியம். செயல்பாடு வந்து
ரோட்ல நடந்து போறோம், பாட்டு பாடிக்கிட்டு போறோம்.
ஆ.
பத்தாததுக்கு எந்த ஒரு ஆளா இருந்தாலும் ஒன்னா வாங்க, பாடிக்கிட்டு வாங்க, தாளம் போட்டுக்கிட்டே வாங்க, ஜால்ராவும் கொடுத்துருவோம், தட்டிக்கிட்டு வாங்க அப்படின்னு.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ஏதாச்சும் ஒரு வகையில வந்து எல்லாத்துக்கும் ஒரு வடிகால் வேணும்ல.
ஆமாங்க. ஏங்க ரெண்டாவது ஈகோ குறைஞ்சிருங்க. நான் தான் பெரியவன் யாரும் இல்லைங்க.
ஆ கண்டிப்பா, கண்டிப்பா. அதான் முக்கியம்.
ஈகோ. எல்லாத்துக்கும் ஆமா வந்து ரோட்ல பாட்டு பாடிட்டு வரும்போது அவங்களோட அத்தனை விதமான ஈகோவும் அடிபட்டு போயிடும்.
ம். Very good, very good. ஆ.
தாளம் போட்டுட்டு பாடும்போது முந்தியெல்லாம் அப்படி சாதாரண ஆளு பாடுவாங்க. இப்ப பெரிய ஆளா இருந்தாலும் அப்படி பாடினா மட்டும்தான் ரிலாக்ஸா இருப்பாங்க.
கண்டிப்பா. மனம் விட்டு பேசுறதுக்கு, பாடுறதுக்கு.
பாடம் ஆமாங்க. எல்லாத்தோட பாடிட்டு இருக்கும்போது ரோட்ல பாக்குற அத்தனை பேர் பார்ப்பாங்க, என்னடா அது உமாகர் பீச் பூபதியெல்லாம் ரோட்ல பாடிட்டு வர்றாரான்னா அது மேல இருந்து அப்படியே இறங்குறது சாதாரண விஷயம் இல்லைங்க ஒரு மனுஷன்.
ஆ. ஆ, ஆ, ஆ. <laughs> கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
இப்ப என்ன மாதிரி சாதாரண ஆளுக்கு வந்து ரோட்ல உட்காந்து சாப்பாடு குடிக்கிறது எல்லாம் பண்ணாலுமே பெரிய ஆளா இருக்கக்கூடிய இப்ப இன்ஜினியர் கோபாலெல்லாம் வந்து ரோட்ல பாட்டு பாடிட்டே வந்தார்.
அதான், அதான். ம், ம், ம். அதான், அதான், அதாங்க. ஆ, ஆ.
கள்ளுக்கடைக்காரர் கைலாசம் முதற்கொண்டு ரோட்ல பாடிட்டு வரும்போது எல்லாருமே அதை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க.
ம், ம். இன்னும் 10 பேர் எச்சா வந்துருவாங்க. இன்னும் 10 பேர் எச்சா வந்துருவாங்க.
வந்துடுறாங்க. ஆமாங்க, லேடிஸ் எல்லாம் நிறைய பேர் வந்துட்டாங்க.
ஆ அவங்களே வர்றப்ப நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி எந்த கூச்சத்தையும் விட்டுட்டு ஆட்டோமேட்டிக்கா நீங்க சொன்ன மாரி ஈகோ கொறஞ்சிரும்.
ஏன்னா அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ். ஆமாங்க, கூச்சமெல்லாம் குறைஞ்சிருங்க,
பெரிய விஷயம்ங்கிற இது போயிரும்.
ஈகோ குறைஞ்சிரும். தர்ம சிந்தனைன்னு ஒண்ணு வருங்க முதல் விஷயம் அதுல.
ஆ, ஆ, ஆ.
ஏன்னா சரி நாமளும் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ரெண்டாவது வந்து நாங்க யார்ட்டையும் நன்கொடை வாங்க மாட்டோம்ட்டோம், வேண்டாங்க அப்படின்ட்டோம்.
அதான், அதான், அதான். ம்.
சாப்பிட்ட முன்னாடி அவங்கள விருப்பப்பட்டு 10 20 கொடுக்குறவங்க கொடுப்பாங்க.
ஆ,
அதை மட்டும் ஏத்துக்குமே தவிர யார்ட்டையும் போய் கேட்க கூடாதுன்னு ஒரே உறுதி.
ஆ.
ஏன்னா நிறைய பேர் வசூலுக்கு வந்து வந்து சலிச்சு போயிட்டோம்.
அது சரி, அது சரி. ஆ.
ஏன் போய் ஒருத்தர் போய் போய் கேட்டு எதுக்கு
இல்ல நம்ம கேட்காம இருந்தாலும் நீங்க சிறப்பா செயல்படுறத பார்த்து ஆட்டோமேட்டிக்கா தனியா தருவாங்க.
கொண்டு வர்றாங்க. ஆமா ஆமா, வர்றாங்க வர்றாங்க. ஆமா, அதெல்லாம் குறையல.
ஏன்னா தான் குடுக்குற 10 காசு வந்துங்க, நிச்சயமாக சிறப்பா செலவு பண்ண செய்யப்படும், வீணாக்கப்படாதுன்னு யார் ஒருத்தர் நினைக்கிறாரோ, அவர் வந்து உங்கள தேடி வந்து குடுப்பார்.
ம் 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 கொடுக்குறாங்க. ஆமா உண்மை. ஏன்னா நாங்க எதிர்பார்க்காதல்ல.
இறைநிலை வந்து அதுக்கு வழிவிடும்.
ஆமா, கட்டாயமா. இயற்கை வந்து எப்படியுமே வந்து நம்மளை வந்து யார்ட்டையும் கையாந்திருக்கெல்லாம் பாத்துக்கு
ஆ. அதான், அதான், அதான். அதுக்கு அவசியப்படாது.
அங்க அவசியப்படுதாம.
2வது இப்ப விகல்பம் இல்லாத செயல்பாடு வந்துங்க, நல்லவங்களை நோக்கி இழுத்து கொண்டு வரும்.
ஆமாங்க, பொதுவான செயல்பாடுங்க இது. ஆமாங்க ஆமாங்க.
அதான் வந்து காந்த சக்தி.
ஆமாங்க. இயற்கை வந்து எல்லாத்தையும் வந்து நல்லபடியா அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
நிச்சயமாக. ஆ,
இறைவனோட ஆசீர்வாதம் ஒண்ணு.
ஆ, ஆ.
ஏன்னா நிலாங்கிறது வந்து ஈர்ப்பு சக்தி தானுங்க. நிலாவோட குளிர்ச்சியில வரும்போது பௌர்ணமியோட ஈர்ப்பு சக்தி எல்லாத்துக்குமே கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் மன ரீதியா பலமாகுவோம் எல்லாருமே.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ. அது சரி, அது சரி. ஆ.
மனோகாரகன், மனோபலம் கிடைக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
தைரியமா சில முடிவுகளை சிந்திச்சு செயல்படுவோம்.
ஆ, ஆ, ஆ.
இதனாலவே பௌர்ணமி கிரிவலம்னு கொண்டு வந்தோம்னு வைங்களேன்.
Super, super. எவ்வளோ நேரம் ஆகும் மொத்தமா?
நல்லது இல்லைங்க. ஒரு ரவுண்டுக்கு போன மாசம் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க.
அது சரி, அது சரி. ஆ பாட்டு பாட்டு பாடிக்கிட்டே.
பொறுமையா நின்று 4 முக்கிலையும் நின்று பாட்டு பாடணும்.
ஆ, ஆ, ஆ.
ஏன்னா பாடுவோம் அப்படின்ட்டு பாடணும். எல்லாமே எல்லாமே வந்து எல்லாம் கோரசா பாடும்போது சந்தோஷமா இருக்கு.
அது சரி, சரி. ஆ, ஆ,
அதனால போற வழியில முட்டாய் பாக்கெட்டு வச்சுக்கிட்டு நாங்க போற வழியில பார்க்க வர்ற ஜனங்களுக்கு நாங்க கொடுத்தோம்.
ஆ. சூப்பர். ஆ.
பாட்டு பாடி நாங்க கொடுத்துட்டு ஒவ்வொரு சாக்லேட்டை ஒவ்வொரு கொடுத்துக்கிட்டு 100 பேத்துக்கு பக்கம் கொடுத்துட்டோம்.
இனிப்பு.
இனிப்பு கொடுத்தாங்க.
ம்.
எல்லாரும் வாங்கிட்டு வித்தியாசமா யோசிச்சாங்க, என்னடா இது எப்பவுமே வந்து வசூலுக்குத்தே வருவாங்க, இவங்க கொடுத்துக்கிட்டு போறாங்களே அப்படின்னு நினைச்சாங்க.
ஆ. Super, super.
ஏன்னா கொடுக்கற நிலைமையில தான் நம்ம இருக்கணும்னு முடிவு பண்ணிக்கிட்டோம்.
ஆ. அது சரி, அது சரி. ஆ.
அப்ப வந்து கடவுளே நம்ம கொடுத்துக்குவார் வேணுங்கிறத. அவ்வளவுதாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
சில நேரங்கள் தர்மத்தை நாம காப்பாத்தும் போது தர்மமும் நம்மளை காப்பாத்தும். அவ்வளவுதாங்க.
அது சரி, அது சரி.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.